ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மனின் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நினைத்த காரியம் உடனே நடக்கும். அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும், எந்த நேரத்துல சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஒவ்வொரு திதிகளுமே நம்மளுக்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்குரிய திதிகளாக நம்ம வரும். திதி அறிந்து வழிபாடு செய்பவனை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மாதத்துல நம்மளுக்கு நிறைய விசேஷமான நாட்களும் திதிகளும் வருகிறது. உதாரணத்திற்கு பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, கிருத்திகை, சஷ்டி, இது மாதிரி விசேஷமான திதிகளும் நட்சத்திரங்களும் விசேஷமான நாட்களும் நம்மளுக்கு வருகிறது. அப்ப ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை, அதற்குண்டான தெய்வத்தை நாம வழிபாடுகள் செய்யும் போது, மந்திர ஜபங்கள் செய்யும் போது அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பரவலாக யூடியூப்ல பேசப்படுவது என்ன அப்படின்னா, வாராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது, அப்படி செய்தால் கணவன் மனைவிகளுக்கு இடையே பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் அப்படின்னு நிறைய போடுறாங்க. அது எல்லாமே தவறான விஷயம். எந்த ஒரு தெய்வத்தையும் நாம வழிபாடு செய்யும் போது அது நம்மளுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடியது. நீங்க எந்த ஒரு தெய்வத்தையும் பாருங்க, நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா அது நம்மளுக்கு நன்மைகளை மட்டுமே தரவல்லது. இது வாராகியம்மன் இன்றைக்கு வந்த தெய்வங்கள் கிடையாது. சப்த கன்னிகளில் 5 பேர்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் இந்த வாராகி அன்னை. அவரை நாம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக எதிரி தொல்லைகள் இருக்காது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதுல சமாளிச்சு நாம மேல வந்துருவோம். அந்த அளவுக்கு சக்தியையும் பவரையும் நம்மளுக்கு அம்பாள் கொடுப்பாள். நம்பிக்கையோட வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுல போட்டோ இருக்குதா, தாராளமா வச்சுக்கலாம். சிலைகள் வச்சிருக்கிறீங்களா, தாராளமா வச்சு வழிபாடு செய்யுங்க. இது சிலைகளோ போட்டோவோ உங்களுக்கு என்ன வசதியோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விக்கிரகம் நீங்க வாங்கி வச்சு வழிபாடு செய்யறீங்கன்னா பஞ்சமி திதிகளில் அபிஷேகம் செய்து நீங்க வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதனால உங்களால முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் விக்கிரகம் வாங்கி வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். சரி, இப்ப நாளைக்கு நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி நம்மளுக்கு வருகிறது. ரொம்ப விசேஷமாக தேய்பிறை பஞ்சமியை நாங்க வழிபாடு செய்வோம். அப்படி நம்ம வழிபாடு செய்யும் போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. பஞ்சமுக தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. உங்களால என்னென்ன நெய்வேத்தியங்கள் செய்ய முடியுமோ செய்து வச்சுட்டு வாராகி அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். குறைந்தது 27 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனின் காயத்ரி மந்திரம். குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை வேறு ஏதாவது பண பிரச்சனைகள், இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மந்திரத்தை வாராகி அம்மனை நினைத்து மனதார வழிபாடு செய்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு ஒரு முறையை சொல்லி காட்டுறேன். ஓம் உக்ரரூபாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை குறைந்தது நீங்க 27 முறை சொல்ல வேண்டும். அதிகபட்சமாக 108 முறை தாராளமாக சொல்லலாம். இந்த வாராகி அம்மனின் பூஜை செய்ய சிறந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தை சிறந்த நேரம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, வாராகி அம்மன் இரவு நேர தேவதை. அவளுக்கு நேரம் செல்ல செல்ல சக்திகள் அவளுக்கு அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் போது அம்பாளினுடைய அருளும் அவளினுடைய பரிபூரணமான அருளை நம்மளால பெற முடியும். அதனால இந்த நேரத்தை தேர்வு செய்து நான் சொல்றேன். இந்த வாராகி அம்மனுக்கு பிடித்த மலர்கள் சிகப்பு நிற மலர்கள் அனைத்தும் பிடிக்கும். செம்பருத்தி பூக்கள் பிடிக்கும், செவ்வரளி பூக்கள் பிடிக்கும். இந்த மாதிரி அவளை நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து நன்றாக வழிபாடு செய்யுங்கள். நம்பிக்கையோட செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். இது நம்பிக்கையோட செய்யணும். அதே மாதிரி எந்த ஒரு அவநம்பிக்கையும் வச்சுட்டு இதை செய்யக்கூடாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த யூடியூப்ல இந்த விஷயம் வந்த உடனேவும் அது என்னை ரொம்ப பாதிச்சிச்சு. அதனால இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். நிறைய பேர் இந்த வாராகி அம்மனுடைய படத்தை கோயிலில் கொண்டு வந்து வைக்கிறாங்க, ஆத்துல விடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஒரு தெய்வத்தை மனதார உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாலும் நம்பிக்கையோட கொண்டு போய் பூஜை பண்ணினதை எப்படி உங்களுக்கு தீமைகள் நடக்கும்னு நம்பி நீங்க கொண்டு போய் வெளியில வைக்கிறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா கண்டிப்பா இந்த வாராகி அம்மனை நீங்க வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் போது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. கண்டிப்பாக நன்மைகள் மட்டுமே நடக்கும். அதை நம்பிக்கையோட நீங்க செஞ்சு பாருங்க. நான்லாம் இந்த வாராகி அம்மன் இந்த அளவுக்கு புகழ் வர்றதற்கு முன்னாடியே வாராகி அம்மனை நான் வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்தேன். எனக்கு ஒருத்தர் சொல்லி நான் ஒரு பெரிய பிரச்சனையில இருந்தேன். அப்ப அந்த பிரச்சனைக்கு தீர்வு தர்ற மாதிரி இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்க பிரச்சனை தீரும்னு சொன்னாங்க. நான் வாங்கி வச்ச நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் மறுபடியும் வருது. ஆனா அந்த அளவுக்கு சிவியரா இல்லை, அதை நாங்கள் சமாளிச்சிடுறோம். அந்த அளவுக்கான பவரும் சக்தியும் எங்களுக்கு வருது. ஒரு தொழில் செய்யற இடத்துல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, அந்த பிரச்சனைகளை எப்படி நம்மளுக்கு நம்ம தொழிலை பாதிக்காத அளவுக்கு அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுங்கிற சக்தியையும் ஒரு பவரையும் அம்பாள் தருவாள். அதனாலதான் வாராகி அம்மனை தயவு செய்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அது எந்த விதமான பிரச்சனையும் தராது அப்படிங்கிறது உண்மை. நீங்களும் வாராகி அம்மனை வீட்டில் வழிபாடு செய்யுங்கள். இருக்கிறவங்க வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா எனக்கு ரெண்டு மனதாக இருக்கிறது, நான் வழிபாடு செய்யலாமா வேணாமானா ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதில் அம்மனை ஆராதனை பண்ணி நீங்கள் அதை வாராகி அம்மனா நினைச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. தப்பே இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக வாராகி அம்மன் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். நாளை தினம் இந்த மந்திரத்தையும் இங்கே 27 முறை சொல்லி வழிபாடு செய்யும் போது கூப்பிட்ட குரலுக்கு வாராகியனை ஓடோடி வருவாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.